திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் 2023ஆம் ஆண்டிலே ஒவ்வொரு நாளும் 175 பேரில் 100 பேர் மாரடைப்பால் மரணமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை NCRB வெளியிட்டிருக்கிறது. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தினுடைய தகவல்கள் அவ்வப்போது தேசிய அளவில் நடைபெறுகின்ற விபத்தினால் உண்டாகிற மரணங்கள், தற்கொலையினால் ஏற்படுகிற மரணங்கள், இன்னமும் பலவித காரியங்கள் நிமித்தமாக ஏற்படுகின்ற திடீர் மரணங்களை குறித்த ஆய்வறிக்கையை அவ்வப்போது சமர்ப்பிக்கிறது. அந்த வகையில் தற்போது 2023ஆம் ஆண்டிலே நடைபெற்ற மரணங்களில் அதிகப்படியாக மாரடைப்பு மரணங்கள் பதிவாகி இருப்பதாக அது குறிப்பிட்டிருக்கிறது. அதிலும் தினமும் 175 பேரில் 100 பேர் மாரடைப்பால் மாத்திரமே மரணம் அடைந்திருக்கிறார்கள் என்பது அதிர்ச்சியான செய்தி. இது ஒரு மிகப்பெரிய சுகாதார சிக்கல் மற்றும் அதை குறித்த கேள்விக்குறியையும் உண்டாக்கியிருப்பதாக அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதிலே 53,310 பேர் ஆண்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மீதமுள்ளவர்கள் பெண்கள், திருநங்கைகள் என்று கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகம் ஆகிய 3 மாநிலங்களில்தான் இப்படி ஏராளமான பேர் மாரடைப்பினால் மரணமடைந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாகும். ஆகவே இதை அறிந்து கொண்டிருக்கிற நாம் வரும் நாட்களில் இப்படிப்பட்ட மரணங்கள் தடுக்கப்பட கர்த்தர் நல்ல சுக பலத்தை நீடித்த ஆயுளை மக்களுக்கு கொடுக்க நாம் ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த செய்தி நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். கடந்த 2023ஆம் ஆண்டில் சுமார் 53,310 ஆண்களும் 10,289 பெண்களும் திருநங்கைகள் 10 நபர்களும் உயிரிழந்துள்ளனர். மொத்தம் 63,609 என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இதிலே பார்த்தீர்களானால் 30 முதல் 45 வயதுக்குட்பட்டவர்கள்தான் இந்த இதய நோய் சார்ந்த பிரச்சனையினால் இறந்திருக்கிறார்கள். வாழ்க்கை முறை, மரபியல் காரணி உட்பட பல்வேறு காரணத்தால் மாரடைப்பு மரணங்கள் ஏற்பட்டு இருக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதற்காக பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். இப்படிப்பட்ட திடீர் மரணங்கள் தடுக்கப்பட, ஜனங்கள் நல்ல சுகபலத்துடன் ஜீவிக்க நீடித்த ஆயுளை கர்த்தர் கொடுக்க நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்திய தேசத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டிலே ஆண்டவரே தகப்பனே, ஒவ்வொரு நாளும் 175 பேரில் 100 பேர் ஆண்டவரே மாரடைப்பால் மரணமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை அறிந்து கொண்டு நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அதுவும் 30 முதல் 45 வயதுக்குட்பட்டவர்களே அதிகம் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதிலும் ஆண்கள் அதிகம் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, தேசத்திலே ஆண்டவரே எங்கள் ஜனங்களுக்கு நல்ல சுக பலன் ஜீவியம் ஆண்டவரே அதே போல நீடித்த ஆயுளை கொடுக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட பொல்லாத நோய்களை கொண்டு வந்து, குறிப்பாக இதே சம்பந்தப்பட்ட நோய்களை கொண்டு வந்து திடீர் மரணங்களை உண்டு பண்ணுகிற எல்லா பொல்லாத சாத்தானுடைய வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் அதமாக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜனங்கள் நல்ல நீடித்த ஆயுளோடு வாழ ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் கட்டளையிட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாதி வயதில் மரணம் வேண்டாம் ஆண்டவரே, நல்ல பூரண ஆயுசை ஒவ்வொருவருக்கு கொடுத்து வழி நடத்துங்கப்பா. இப்படிப்பட்ட நோய்களிலிருந்து எங்கள் ஜனங்கள் பாதுகாக்கப்பட, இனி இப்படிப்பட்ட மரணங்கள் நீடிக்காமல் இருக்க நீங்க பாதுகாப்பை கொடுத்து வழிநடத்த ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.